தமிழ்நாடு முழுவதும் இன்று TNPSC குரூப் 4 தேர்வு நடைபெற உள்ளது. 20 லட்சத்திற்கும் அதிகமானோர் தேர்வெழுத உள்ளனர். தமிழ்நாடு அரசு துறைகளில் காலியாக உள்ள கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் 6244 பணியிடங்களுக்கான குரூப் 4 எழுத்துத் தேர்வு இன்று நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டு 20 லட்சத்திற்கும் அதிகமானோர் தேர்வு எழுத உள்ளனர். 12 லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள், 8 லட்சத்திற்கும் அதிகமான ஆண்கள் தேர்வெழுத விண்ணப்பித்துள்ளனர். மூன்றாம் பாலினத்தவர் 150 பேர் குரூப் 4 தேர்வு எழுத உள்ளனர். அரசு பள்ளி, தனியார் பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தேர்வு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாற்றுத்திறனாளிகள் எளிதில் தேர்வு எழுதுவதற்கு உரிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் முன்னேற்பாடுகள் குறித்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய பொறுப்பு தலைவர் முனியநாதன் கொடைக்கானலில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் பேசிய அவர், தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து அவங்களுக்கு ஸ்கிரைப் தேவைப்பட்டவங்க ஸ்கிரைப் வச்சுக்கலாம். மற்றபடி அவங்களுக்கு கீழ் இந்த பள்ளிக்கூடத்தினுடைய தரைதளத்தில் அவங்களுக்கு வந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. இப்போ இந்த போலீஸ் பந்தோபஸ்து மற்ற அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்நிலையில் தேர்வர்கள் பின்பற்ற வேண்டிய முக்கிய விதிமுறைகளை தேர்வாணையம் அறிவித்துள்ளது. அதன்படி விண்ணப்பதாரர்கள் காலை 8:30 மணிக்கு முன்னரே தேர்வுக்கூடத்திற்கு அனுமதிச் சீட்டுடன் வருகை தருமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காலை 9 மணிக்கு பிறகு வரும் தேர்வர்கள் எக்காரணம் கொண்டும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேர்வு எழுதும் அறைக்குள் செல்போன், மின்னணு கடிகாரம், புளூடூத் சாதனங்கள் போன்ற மின்னணு உபயோகப் பொருட்களை எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை. தேர்வு மையத்திற்கு 1 மணி நேரம் முன்னதாகவே வருவது கூடுதல் சிறப்பு என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆள் மாறாட்டம் மற்றும் தேர்வுக்கூடத்திற்குள் அல்லது வெளியே விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபடுவது தெரிய வந்தால் தக்க குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆதார் அடையாள அட்டை, பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம், பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை இவற்றில் ஏதேனும் ஒன்றின் நகலை தேர்வு எழுதும் போது கொண்டு வர வேண்டும் என TNPSC வெளியிட்டுள்ள அறிவுறுத்தல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.